உம்மை வருத்தும் வழியில் நான் செல்கின்றேனோ என்று பாரும், என்றுமுள்ள வழியில் என்னை நடத்தியருளும். திருப்பாடல்கள் 139:24வது வசனம். சங்கீதம் 139:24வது வசனம். ஒரு முறை ஒரு அம்மா நாற்காலியில் அமரும் பொழுது அவங்களுடைய ஆடை அங்க இருந்த ஒரு ஆணியில மாட்டி கிழிந்துருச்சு. உடனே அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அதை ஒருத்தர் என்ன அங்க உட்கார்ந்துருந்தோம், இதை கொடுங்க, இதை வந்து தைச்சு கொண்டு வரேன்னு இன்னொருத்தர் வாங்கிட்டு போனாங்க. மறுநாள் அதை அவங்க கொண்டு வராங்க. அதை எப்படி கொண்டு வராங்கன்னா, அதை பார்க்கும்போது அந்த கிழிந்த இடமே தெரியல, அவ்வளவு அழகா படி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, அந்த கிழிந்த இடத்துல ஒரு எம்ப்ராய்டிங் பூ போட்டு ரொம்ப அழகா அந்த கிழிந்த இடமே தெரியாத அளவிற்கு பூ வந்து அழகாய் மறைக்கப்பட்டிருக்கிறது, எம்ப்ராய்டிங் போட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த கிழிந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிருக்கிறது. அப்போ அதாவது அந்த பழைய இடம் காணாமல் போயிருச்சு, இல்லாமல் போனது. அப்போ கடவுள் கூட அதாவது தாவீது கூட சொல்றார், கடவுளுக்கு ஏற்கிற இருதயம் எப்படின்னா, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். அப்ப கடவுளுக்கு ஏற்கிற இருதயம் அதாவது தூய்மையான இருதயமாக இருக்க வேண்டும். இப்போ ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இந்த பத்சேபாள் இடத்துல தாவீது தவறு செய்கிறார். ஆனா தவறு செய்யும் பொழுது அவர் மனம் மாறுகிறார். மனம் மாறும் பொழுது அவர் மனதிலே குத்தப்படுகிறார். இப்ப நாத்தான்வேல் வழியாக அவர் உணர்த்தப்படும் பொழுது மனம் மாறுகிறார். மனம் மாறும் பொழுது கடவுள் அதை மன்னிக்கிறவராக இருக்கிறார். மனம் மாறி மன்னித்தவுடன் தான் கடவுள் தாவீதுடைய வாழ்விலே ஒரு பெரிய திருப்பு முனையை கொடுக்கிறார். அப்படி என்றால் நாம கூட ஆண்டவரிடத்திலே சின்ன சின்ன தவறுகள் செய்திருப்போம் என்று சொன்னால் இந்த நாளிலே அவற்றையெல்லாம் அறிக்கை செய்து விட்டுவிட நம்மை அர்ப்பணிப்போம். அதன் வழியாக ஆண்டவர் மன்னிப்பை மனதார நாம பெற்று நம்முடைய வாழ்விலே எல்லையில்லாத அந்த மகிழ்ச்சியை பெற்று அனுபவிக்க கடவுளிடத்திலே நம்மை அர்ப்பணிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவினை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.